தவக்கால பயணம் நாள் பதினைந்து. கடவுள் எப்போதும் இரக்கம் மிகுந்தவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். யோவேல் அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதிமூன்று. கடவுளின் இரக்கத்தை பெற உடலை மட்டுமல்ல இருதயத்தையும் கிழிக்க வேண்டும். அவர் சினமிக்க கடவுள் அல்ல, இரக்கத்திலும் கருணையிலும் நிறைந்த தேவன். திரும்பிச் செல்லும் ஒவ்வொருவரையும் அவர் முழு இரக்கத்துடன் ஏற்றுக்கொள்கிறார். கடவுளின் இரக்கத்தை உணர நான் என்ன செய்ய வேண்டும்? மனமாற்றத்திற்கான முழுமையான ஏற்பாடுகளை நான் செய்கிறேனா? ஏழைகளுக்கு உதவி செய்து கடவுளின் அன்பை பெறுவோம்.